பேய் இருக்குங்கிறதுக்கான அறிகுறி இப்போ வந்து ஒரு ஆண் பேய்க்கும் பெண் பேய்க்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். இது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். இதுவே எக்ஸ்ட்ரீமா எப்படி போகும்னா, இப்போ அந்த ஆண் பேய் இருக்குது அந்த இடத்துல வந்து அது இருக்குன்னா அந்த வீட்லயே உங்களை வாழ விடாது. துர்ஆத்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கெட்ட எண்ணம் படைத்தவர்கள் இறக்கும்போது துர்ஆத்மாக்களாக மாறுகிறார்கள். துர்ஆன்மாக்கள் எப்படின்னா அவங்க மனசளவுலயே வந்து வாழும் போதே வந்து கெட்ட எண்ணம் படைச்சவங்க. செத்ததுக்கு அப்புறம் மோட்சம் அடையாம இருந்தாங்கன்னா அவங்க இருக்கிற இடத்த ஆன்மா ஒருத்தவங்க மனிதன் உடலை வந்து இப்ப இது பண்றதுனாலே அது துர்ஆன்மா தான்.
இப்போ ஆன்மாக்கள் வந்து மனுஷங்க உடம்புல வந்து கனெக்ட் ஆகுது இல்லையா? ஸோ எந்த மாதிரி மனிதர்களை சூஸ் பண்ணும் அது?
எந்த மாதிரி மனிதர்கள் சூஸ் பண்ணா ரொம்ப வெளிப்படையா எதுவும் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி ஆன்மாக்களை வந்து பாதிக்கிறது கொஞ்சம் ஈஸி.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேய் இருக்கா இல்லையா அப்படின்றத பத்தி பேசுறதுக்கு சபரி அவர் தான் நம்ம கூட வந்திருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சபரி.
வணக்கம். வணக்கம்.
சபரி, பேய் இருக்கா இல்லையா? ஒரு வீட்டுல பேய் இருக்கு அப்படின்றதுக்கான அறிகுறி என்ன?
பேய் இருக்குங்கிறதுக்கான அறிகுறி இப்போ வந்து ஒரு ஆண் பேய்க்கும் பெண் பேய்க்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன டிஃபரன்ஸ் நான் சொல்றேன். இது முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கங்க, ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு பேய் இருக்கா இல்லையாங்கிற ஃபர்ஸ்ட் கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன், இருக்கு. அதை ஏன் நம்ப மாட்டாங்கன்னா, நீங்க கண்ணுல பார்த்தா தான் நம்புவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. நிறையா நேரத்துல கண்ணுல பார்க்க முடியாது, அதுதான் ஃபேக்டரிங்க. இதனாலதான் நிறைய பேர் வந்து அதை நம்ப மாட்டாங்க. ஏன்னா கண்ணுல பார்க்கறதுக்கான அந்த பேய்க்கு என்ன உடம்பா இருக்குது, அதுக்கு என்ன உடல் சரீரம் ஏதாவது இருக்கா? இல்லை, அது செத்துருச்சுல இப்போ. அதனால நீங்க உடல் சரீரத்துல பார்க்க முடியாது. அதனால நீங்க வந்து சொல்றீங்க ஐயோ அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இருக்கு. ஆனா அதை கண்டுபிடிக்கிறது எப்படி? சரி இருக்குன்னு சொல்லிட்டப்பா, இருக்குன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போற, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஸோ இதுக்கு நான் ஒரு வழிமுறை சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க ரெண்டு டிஸ்டிங்ஷன் தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் எப்படின்னு நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆண் பேய் பெண் பேய் இது ரெண்டு நடந்துக்கிற விதம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா ஆணுக்கு ஏற்ற குணம் அந்த பேய்க்கு இருக்கும், பெண்ணுக்கு ஏற்ற குணம் அந்த பேய்க்கு இருக்கும். இப்போ ஆண் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அட்டென்ஷன் சீக்கிங்கா இருக்க மாட்டாங்க. ஆனா என்னன்னா அந்த இடம் அவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு ஆங்காரம் அவங்களுக்கு இருக்கும். இந்த ஆண் பேய்களுக்கெல்லாம் எப்படின்னா வந்துட்டு அவங்க வந்து இந்த இடம் எனக்கு தான். ஏன்னா ஆண்களுக்கு நேச்சுரலாவே அந்த அத்தாரிட்டேட்டிவ் குவாலிட்டி இருக்குல்ல, அந்த அத்தாரிட்டேட்டிவ் குவாலிட்டி அந்த பேய்க்கு இருக்கும். இதுவே அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு இறந்துருக்கான் அப்படின்னா இன்னும் எச்சாவே அந்த குவாலிட்டி இருக்கும், அந்த இடம் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் இடத்த உங்களை யூஸ் பண்ணவே விட மாட்டாங்க. நீங்க ஒரு இடத்துக்கு போகலான்னு நினைப்பீங்க, ஒரு ரூம்ல, ஒரு சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஸ்டோரேஜ் ரூம்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்டோரேஜ் ரூம் அதுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா அந்த இடத்துக்குள்ள உங்களை போகவே கூடாது. நீங்க அந்த இடத்துக்குள்ளார போகலான்னு நினைச்சா ஒன்று மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா இருக்கும், இல்லை அந்த இடத்துல உங்களால் தூங்கவே முடியாது, தூங்குனா வந்து கெட்ட கெட்ட கனவா வரும்.
டிபெண்ட்ஸ், அது எந்த ரூமா வேணா இருக்கலாம். ஸ்டோரேஜ் ரூமோட ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், அந்த இடத்துல இருக்கவே கூடாது, அந்த ஸ்பெசிஃபிக் இடம் அவங்க கண்ட்ரோல் அப்படிங்கிற மாதிரி. இதுவே எக்ஸ்ட்ரீமா எப்படி போகும்னா, இப்போ அந்த ஆண் பேய் இருக்குது அந்த இடத்துல வந்து அது போயிருக்குன்னா அந்த வீட்லயே உங்களை வாழக்கூடாது, அது ஒரு எக்ஸ்ட்ரீம். ஆனா அது மோஸ்ட்லி அந்த எக்ஸ்ட்ரீம் இருக்காது. ஏன்னா எந்த இடத்துல ஒரு ஆன்மா கடைசியா இறந்ததோ அந்த இடத்த தான் மோஸ்ட்லி அதை ஆட்கொள்ளும். அந்த ஸ்பெசிஃபிக் ஸ்பேஸ் அதை மட்டும் ரொம்ப அந்த அந்த இடத்தை மிகவும் அதிகமாக ஆட்கொள்ளும். அப்படிங்கிற போது இந்த ஆன்மாக்கள் இயல்பா அந்த ரூம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வைங்களேன், இப்போ படுக்க பெட்ரூம்ல வந்து இறந்து போச்சு அந்த ஆம்பளை அப்படின்னா அந்த ரூமை மட்டும்தான் அவன் பீடிச்சிருப்பான். இதனாலதான் சொல்லுவாங்களே இந்த இடத்துல தான் அப்பா தூக்கு மாட்டி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்த மட்டும் யூஸ் பண்றதுக்கு எல்லாருமே பயப்படுவாங்க. அப்போ இந்த இங்க இங்க இறந்துருக்காங்க அப்படின்னா அந்த ஆன்மா வந்து மோட்சம் அடையலை அப்படின்னா அந்த ஆன்மா அந்த ரூமோட வந்துட்டு மெயினா வந்து கனெக்டடா இருக்கும், அந்த இடத்தோட தொடர்பு பட்டிருக்கும். அந்த ரூமுக்கு வெளியில அதோட ஆதிக்கம் குறைவாகத்தான் இருக்கும். ஒரு சில ஆன்மாக்கள் மொத்த வீட்டையும் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கும். இது வந்து ஆண் ஆன்மாக்களோட குணாதிசயம். ஏன்னா ஆண்களுக்கு கொஞ்சம் அந்த இனிஷியேட்டிவ் எடுக்கிறது, ஒரு விஷயத்தை செய்யறது, ஒரு விஷயத்தை வந்து நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளார வைக்கிறதுங்கிற அந்த குணாதிசயம் ஒரு ஆண் ஆன்மாக்கு அதிகமா இருக்கும். பெண் ஆன்மாக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கவனத்தை ஈர்க்க ட்ரை பண்ணும் பெண் ஆன்மாக்களுக்கு. அது ஆண் ஆன்மாக்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீ என்ன கவனிச்சாலும் சரி கவனிக்கலாலும் சரி போ அப்படின்னு போயிடுவாங்க. பெண் ஆன்மாக்கள் இறந்துருந்தாங்கன்னா கவனத்தை எதிர்பார்ப்பாங்க. குழந்தை ஆன்மா ஸ்பெசிஃபிக்கா இறந்துருக்காங்க அப்படின்னா இன்னும் கவனம் அதிகமா தேவை. நான் நிறைய எதிர்பார்ப்பேன். குழந்தை நேச்சுரலா என்ன பண்ணுங்க சொல்லுங்க, கவனம் அதிகமா எதிர்பார்க்க முடியல. நார்மலா இருக்கக்கூடிய குழந்தை, நான் பேயை கூட சொல்ல விடுங்க, நான் குழந்தையவே சொல்றேன். நார்மலா ஒரு குழந்தை என்ன பண்ணும், ஆமா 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 இது பத்தியா அதை பத்தியா அப்படின்னு கொண்டு வந்து காமிப்பாங்க. அப்பா பாப்பா இதை பாரு அதை பாருன்னு காமிப்பாங்க. இங்க போலாம்பாங்க அங்க போலாம்பாங்க. அட்டென்ஷன் சீக் பண்றது, கவனத்தை ஈர்ப்பதற்கான அனைத்து விஷயங்களையும் ஒரு பெண் ஆன்மா செய்வாங்க. குறிப்பா குழந்தைகள். அது இந்த இடத்துல ஒரு சின்ன பேதம் இருக்கு. ஆண் குழந்தை ஆன்மா இறந்திருக்கு, பெண் குழந்தை ஆன்மா இறந்திருக்குன்னா அது காமனாவே வந்துட்டு கவனத்தை ஈர்க்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க ரொம்ப அதிகமா. அதுக்கு வந்துட்டு ஆண் பெண் வேறுபாடு கிடையாது. நான் சொல்றது முதிய கொஞ்சம் ஏஜ்டா இருக்கக்கூடியவங்க, வயதில் இருக்கக்கூடியவங்க ஆன்மாக்களுக்கு தான் நான் சொல்றேன். இந்த ஆன்மாக்கள்லாம் கவனம் அதிகமாக ஈர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் பெண் ஆன்மாக்கள். இதுக்கு ஒரு ரெமெடி என்னன்னா அந்த ஆன்மாவிற்கான தேவை என்னன்னு தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறது. இதுவே முக்காவாசி நேரம் வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணும் அப்படிங்களாம். அதுக்கு மேல சில ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் பண்ணலாம்.
ஆண் ஆத்மா பெண் ஆத்மா இது ரெண்டை பத்தியும் ஒரு அழகான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க. இதை தாண்டி துர் ஆத்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
துர்ஆத்மா ரெண்டு வகைப்படும். ஆத்மான்னு சொல்லும் போதே அவங்க வந்து மனித உடல்ல வாழ்ந்திருக்காங்க. ஆனா இதுல ஒரு டிஸ்டிங்ஷன் என்னன்னா, உங்களுக்கு ஒரு பேதம் என்னன்னா, உங்களுக்கு துர்ஆத்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப கெட்ட எண்ணம் படைத்தவர்கள் இறக்கும்போது துர்ஆத்மாக்களாக மாறுகிறார்கள். இதுல இன்னொரு படி இருக்கு. ரொம்ப கெட்ட எண்ணம் படைத்தவர்கள் இறக்குறாங்க, அவங்க மாறுற துர்ஆத்மா ஒண்ணு. இன்னொரு ஆன்மா எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா மந்திரம் சொல்லி உபாசனை பண்ணி இந்த மாதிரி ஏதோ ரொம்ப சக்தி வாய்ந்த ஒருத்தன் ஆனா ரொம்ப கெட்டவனா இருக்கான், அவங்க இறந்தாங்கன்னா அவங்க ஒரு விதமா செயல்படுவாங்க. இந்த ரெண்டு ஆன்மாக்களுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு அடிப்படை தாத்பரியம் என்னன்னா ரெண்டு பேரும் ரொம்ப மோசம். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட பேதம் பாதம் இருக்காது. யாரா இருந்தாலும் அடிப்பாங்க, யாரா இருந்தாலும் இது பண்ணுவாங்க. இதே மத்த ஆன்மாக்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம் நீங்க கேட்பீங்க. இப்போ ஆண் ஆத்மா பெண் ஆன்மா இருக்கிறாங்க. இந்த நார்மலான ஆன்மாக்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்குங்க. அந்த ஏக்கத்துக்காக வந்துட்டு அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க, ஒரு சில பேர்த்த வந்துட்டு இது பண்ணுவாங்களே தவிர அவங்க ஒருத்தங்களை காயப்படுத்தணும், அவங்கள ரொம்ப போய் சித்திரவதை பண்ணணும், உன்னை நான் பாரு கொல்ல போறேன் அப்படிங்கிற அளவுக்குலாம் எக்ஸ்ட்ரீம்லாம் போக மாட்டாங்க. துரான்மாக்கள் எப்படின்னா அவங்க மனசளவுலயே வந்து வாழும் போதே வந்து கெட்ட எண்ணம் படைச்சவங்க. செத்ததுக்கு அப்புறம் மோட்சம் அடையாம இருந்தாங்கன்னா அவங்க இருக்கிற இடத்த ரொம்ப யாரா அங்க வந்தாலும் அவங்கள போட்டு ரொம்ப சித்திரவதை பண்ணி தள்ளிடுவாங்க. இது வந்து துரான்மாக்கள் செய்யக்கூடிய விஷயம். இது ரெண்டு வகையா படும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு துரான்மா அவங்க நார்மலா இருக்காங்க, அவங்க வந்துட்டு நான் எந்த மந்திர உபாசனை எடுக்காம எதுவும் பண்ணாம மந்திரம் எதுவும் சொல்லாம நார்மலான வாழ்க்கை வாழ்ந்துட்டு கெட்ட எண்ணம் படைச்சவன் இறந்துட்டான்னா அவங்க ஒரு விதமா நடந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சக்தி அதிகம் கிடையாது, கரெக்டா? ஆனா அவங்களுக்கு கெட்ட எண்ணம் இருக்கு, அதை வச்சு என்ன வேணா செய்யலாம். ஆனா ஒரு மந்திர கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கெட்ட எண்ணம் படைச்சவனா இருந்தா அவன் செத்தானா அவனோட வீரியம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த ஆன்மாவோட வீரியம் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அவங்க ஏதோ ஒன்று செய்வாங்க, அதுகிட்ட இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனா இந்த துர்ஆன்மாவை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் ஈஸி. இந்த ஆன்மாவோட இந்த மந்திர தந்திரம் கத்துக்கிட்ட ஒரு ஆன்மா இறந்துட்டான் மோட்சம் அடையல அப்படின்னா அந்த ஆன்மாவை கட்டுப்படுத்துவது ரொம்ப கஷ்டம். ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மாந்திரிகவாதியோ இல்லை ஒரு மந்திர தந்திரம் தெரிஞ்சவங்க தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஆன்மாவை கண்ட்ரோல் பண்றது கொஞ்சம் ஈஸி அவங்களோட கம்பேர் பண்ணும்போது ரிலேட்டிவ்லி.
ஒரு ஆன்மா வந்து ஒரு மனித உடலை எந்த அடிப்படையில சூஸ் பண்ணும்?
ஆன்மா ஒருத்தவங்க மனிதன் உடலை வந்து இப்போ இது பண்றதுனாலே அது துரான்மா தான். நார்மலா இப்போ நான் உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா ஆரம்பத்துல ஏதாவது ஒரு ஏக்கத்துல இருக்கக்கூடிய ஆன்மா, அது எக்காரணத்தை கொண்டு அது ஆசை நிறைவேறுச்சுனாலும் சரி நிறைவேறினாலும் சரி அவங்களோட உடம்பை போய் வியாபிக்காது. இது நான் உங்களுக்கு உத்தரவாதமா சொல்ல முடியும். துர் ஆன்மாக்கள், கெட்ட எண்ணம் படைச்ச ஆன்மாக்கள் இறந்துட்டாங்க, அவங்க இந்த லோகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் தான் வந்து உங்களுக்கு பிரச்சனை பண்ண முடியும். இவங்கெல்லாம் தான் வந்து இந்த ஆன்மாக்கள் வந்து உடம்ப வந்து மற்றவங்களோட உடம்ப போய் பீடிக்கிறது, இந்த பேய் பிடிக்கிறது, இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா அந்த துரான்மாக்கள் பண்ற வேலை தான்.
இப்போ ஆன்மாக்கள் வந்து மனுஷங்க உடம்புல வந்து கனெக்ட் ஆகுது இல்லையா? ஸோ எந்த மாதிரி மனிதர்களை சூஸ் பண்ணும் அது?
எந்த மாதிரி மனிதர்கள் சூஸ் பண்ணா வீக்கான மைண்ட் செட், மனநல அளவுல வந்துட்டு பலவீனமா இருக்கவங்கள தான் முக்கியமா டார்கெட் பண்ணும். மனதளவுல நீங்க ரொம்ப பலவீனமா இருக்கீங்களா, ஈஸி டார்கெட். இல்ல உடல் அளவுல பலவீனமா இருக்கிறவங்களும் ஈஸி டார்கெட். இப்போ இந்த ஒரு விஷயத்துல சொல்றேன் உங்களுக்கு, இது எப்படின்னா, இப்போ மனமளவுல வந்து ரொம்ப பலவீனமா இருக்கக்கூடியவங்க, மனநலம் குன்றியவர்கள், இவங்க அவங்களெல்லாம் ஈஸியா வந்து இந்த ஆன்மாக்களை வந்து வியாபிக்கும். நான் எனக்கே ஒரு கேஸ் தெரியும், அவங்க கதை சொல்றேன் பாருங்க.
இன்னைக்கு வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. எனக்கு பார்க்க பாவமா இருக்கும். ஆனா எனக்கு கிட்ட அவங்க அந்த ஆன்மாட்ட என்னை நெருங்க விட மாட்டாங்க. அதனால என்னால் அதுக்கு அது விமோச்சனம் கொடுக்க முடியல. என்ன ஆகும்னா, சின்ன வயசுல இருந்தே பிறந்ததுல இருந்தே அந்த குழந்தைக்கு வந்து மனநல வியாபிச்சு இருக்கிறது பிரச்சனை இருந்திருக்கு. அதை எந்தெந்தோ ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, சரி பண்ண முடியல. ஆனா நான் அந்த வீட்டை பார்த்தோன்னே தெளிவாக சொல்லிட்டேன், உங்க வீட்டுல கெட்ட ஆன்மாக்களோட நடமாட்டம் 100% இருக்கு, அதனால அடிச்சு சொல்ல முடியும் அப்படிங்கிற. அவங்கள நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்குறேன், என்னால் அதை சொல்ல முடியல. அவங்க வீட்டில் அவங்க பையன் வந்து மனநலம் குன்றியது எனக்கு எதுவுமே தெரியாது. அவங்க சொல்றாங்க, ஐயோ ஏன்பா சொல்ற, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. ஐயோ என் பையனை ஏன்பா சொல்ற, நல்ல வேலை. அவங்க ஒரு மல்லிகை கடை வச்சிருக்காங்க. அவங்க மல்லிகை கடை அவங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால அவங்க வியாபாரம் கொஞ்சம் நல்லதா போகுது. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல மல்லிகை கடை வச்சிருந்தாங்கன்னா அந்த மல்லிகை கடையும் பஸ்பம் தான். ஆனா அவங்க அந்த மல்லிகை கடையிலிருந்து அழுகுறாங்க, எப்பா என்னப்பா சொல்ற, 9:30 மணி நைட் இருக்கும், 9:30 மணி இருக்கும். எப்பா என்னப்பா சொல்ற, என் வீட்டுல வந்துட்டு இந்த பையன் இருக்கிறானப்பா, அவன் சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கானப்பா. அவன் கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நொஞ்சானாட்டு இருக்குமாமா. சில பேர் ஒல்லியா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு தேகம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? நல்லா வந்துட்டு புஷ்டியா இருப்பாங்க. அவங்க ஒல்லியா இருந்தாலும், இப்ப நானே பார்க்க ஒல்லியா தான் இருக்கிறேன், என்னை பார்த்தா நான் நோய்வாய்ப்பட்ட மாதிரியா இருக்கு.
இல்ல பிசிக்கலா வீக்னஸா இருக்கிறவங்கள தான் பேய் அட்டாக் பண்ணுமா?
ரெண்டுமே மென்டல் வீக்னஸ், பிசிக்கல் வீக்னஸ், இந்த ரெண்டுல எது ஒன்று இருந்தாலும் உங்களை ரொம்ப ஈஸியா வந்து டார்கெட் ஆயிருவீங்க நீங்க. இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நீங்களே, அந்த பேய் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போறீங்க, நான் பிசிக்கலி மென்டலி நீங்க வீக்கா இருக்கீங்க, அந்த பேய் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க திருப்பி திருப்பி போறீங்க, நிச்சயமா நீங்க வந்து வல்லரபுள் ஆவீங்க. வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நிச்சயமா ஆவீங்கன்னு சொல்ல முடியாது. அது கர்ம கணக்கும் இருக்கு. இந்த இடத்துல கர்ம கணக்குன்னு ஏன் நான் வந்து சொல்றதை நிறுத்துன்னா, இது கர்ம கணக்குன்னு நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா அது நிறைய வளர்க்கும் போது நிறைய பேத்துக்கு தலை சுத்த ஆரம்பிச்சிடும். ஆனா அடிப்படை இந்த ரெண்டு கர்ம கணக்கு 3 கர்மா இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் நடக்கும். ஆனா அதற்கும் தாண்டி இந்த 2 ஃபேக்டர் தான் முதல் ஃபேக்டர். ஏன்னா நீங்க வீக்கா இருந்தா தான் அந்த ஆன்மா வந்து உங்களை இது பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். நீங்க ஸ்ட்ராங்கான பர்சனா இருந்தா அது எப்படி உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்? லாஜிக்கலா தான் நான் பேசுறேன், அதுதான் இப்போ கான்செப்ட். அந்த கதைக்கு போறேன். அப்போ என்ன ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி அழுதாங்க. ஆனா அவங்களே பாருங்க, அந்த பையன்கிட்ட போய் நான் ஏதாவது பேசட்டுமா, இந்த பண்ணட்டுமா அப்படின்னு விட மாட்டாங்க. ஏன்னா அந்த ஆன்மாக்கள் இவங்களே கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இவங்க மென்டலி வல்னரபிள், அந்த பையன் பிசிக்கலியும் வல்னரபிள், மென்டலி வல்னரபிள். ஸோ அந்த ஆன்மா வந்து ரொம்ப அதிகமாக டார்ச்சர் பண்ணுவாங்கள, பட் இவங்களையும் இது பண்ணும். கனவுல வந்து மிரட்டியிருக்காங்க, இந்த மாதிரி வந்துட்டு யாராவது நீ அவங்க கிட்ட நெருங்க விட்டீங்கன்னா நான் படாத பாடுபடுத்தி போடுவேன் குடும்பத்தை, அவனை நான் கொன்னே கூட போடுவேன், என்னென்னமோ சொல்லி மிரட்டியிருக்காங்க. கனவுல வந்து அந்த பேய் வந்து தத்ரூபமாக மிரட்டியிருக்கு, ரூபத்தை காமிக்கல, பட் வந்து மிரட்டியிருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு பண்ணாத, அதை பண்ணாத, இதை பண்ணாதன்னு வந்துட்டு ரொம்ப கண்ட்ரோல் ஃப்ரீக் மாதிரி ஆக ஆரம்பிச்சிருக்கு அந்த பேய்ங்க. இந்த துர்ஆன்மாக்கள்லாத இது பண்ணும். இதெல்லாம் எப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு லெவலுக்கு மேல இது கற்பனையா உண்மையா அப்படிங்கிற ஒரு டிஸ்டிங்ஷன் உங்களுக்கு தெரியாம போகும். ஏன் உங்களுக்கு அந்த டிஸ்டிங்ஷன் வந்து ஒரு லெவல்ல தெரியாம போக ஆரம்பிச்சிரும்னா, ஒரு லெவல்ல சில நேரம் கற்பனையாகவும் இருக்கலாம், எல்லா நேரமும் வந்து அது கற்பனையும் கிடையாது. ஆனா ஒரு சில நேரங்கள்ல அது கற்பனையாகவும் இருக்கலாம். ஆனா அது எப்போ உங்களுக்கு டிஸ்டிங்ஷன் கிடைக்கணும், உங்க மனநலம் ஸ்ட்ராங்கா இருந்தா தானே உங்களுக்கு அது கிடைக்கும். மனநலம் உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காதுங்க. அப்ப எப்படிங்க டிஸ்டிங் பண்ணுவாங்க? எல்லாத்தையும் அவங்க நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு மனசுல ஒரு பிடிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? மேல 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 வல்னரபிள் ஆவாங்க, வீக் ஆவாங்க, மனசளவுல வந்து ரொம்ப பலவீனமாவாங்க, உடல் அளவுலையும் பலவீனமாயிருவாங்க, அப்புறம் அந்த குடும்பம் இறந்து போயிடும். இப்படிதான் போகும்.
இதை முறியடிக்கிறதுக்கான ப்ராசஸ் எல்லாம் நிறைய இருக்கு. ஆனா அதெல்லாம் நிறைய பேர் செய்யறது இல்லை. அதுக்கு ரொம்ப ஆட்பட்டு ஆட்பட்டு விட்டுருவாங்க. அதுதான் பிரச்சனை.
பொதுவா இந்த மிருக சீரிச நட்சத்திரம் எல்லாம் பாத்தீங்கன்னா பேய்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயம்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நிஜமாலுமே பேய்களுக்கு பிடிச்ச நட்சத்திரம் அப்படின்றது இருக்கா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க. அது ராசி நட்சத்திரத்தை பொறுத்து இப்போ கான்செப்ட்ல இது கிடையாது.
அப்ப எதை அடிப்படையா வச்சு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வெளியில வந்துச்சு?
எதை அடிப்படையா வச்சு சொல்லியிருக்காங்கன்னா, மிருகசீஷ நட்சத்திரத்துல இருக்கிறவங்களோட தன்மையை வச்சு சொல்லியிருக்கலாம். அவங்களோட தன்மையை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க நேச்சுரலி வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீம் போவாங்க. மிருகசீஷ நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிருகசீஷம் அவங்களுக்கு நேச்சுரலா கொஞ்சம் அந்த அனிமலிஸ்டிக் டெண்டன்சிஸ் அதிகமா இருக்கும். விலங்குகளோட தன்மை வந்து மிகவும் அதிகமா இருக்கும். அப்ப என்ன நடக்கும்னா இது பேய்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிருகத்தன்மை கொண்டவங்க, மிருகம்னா மோசமானவங்க கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. மிருகம்னா மோசமானவங்க கிடையாது. மிருகத்தன்மை கொண்டவங்கன்னா அவங்களோட தன்மை வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்றதுன்னா அவங்களுக்கு ரொம்ப இறுகி இருப்பாங்க. மிருகசீஷ நட்சத்திரத்துல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the people இறுகி இருப்பாங்க, ரொம்ப வெளிப்படையா எதுவும் பேச மாட்டாங்க. இந்த மாதிரி ஆன்மாக்களை வந்து பாதிக்கிறது கொஞ்சம் ஈஸி. அந்த ஒரு கண்ணோட்டத்துல இதை சொல்லியிருப்பாங்க, அவ்வளவுதானே தவிர இது மிருகசீஷ நட்சத்திரத்துல இருக்கவங்க தான் அப்படின்னா கிடையாது. இன்னும் இதை தாண்டி இருக்கு. நீங்க மிருகசீஷ நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலோ உங்க லக்னம், நீங்க என்ன கட்டம் உங்களுக்கு இருக்கு, எந்த நேரத்துல பிறந்திருக்கீங்க, இதெல்லாம் நிறைய இருக்குல்ல. நீங்க வெறும்
அப்ப ராசிக்கும் பேய் பிடிக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஆஹா இல்ல, கம்ப்ளீட்லி இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அந்த இடத்துல தான் சொல்றேன். நீங்க வெறும் நட்சத்திரத்தை மட்டும் சொல்றீங்க, இதுக்கு மேல கட்டம், இதுக்கு மேல நீங்க வந்து என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்கும்ல. அதனால இது வந்து டிஸ்கனெக்ட் ஆகும்.
இல்ல, இப்போ நட்சத்திரங்கள்லயே நிறைய நட்சத்திரங்கள் தெய்வகண நட்சத்திரங்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து அசுர நட்சத்திரம்,
ராட்சச கணம்பாங்க. ராட்சச கணம், தேவகணம், மனுஷ கணம், நட்சத்திரங்கள் மூணு வகையா பிரியும். ஓகேங்களா? ஒரு சில நட்சத்திரங்கள் எப்படி, இப்ப நான் திருவோண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தை வந்து தேவகணம்பாங்க.
தேவகணம்.
தேவகணம்னா வந்துட்டு அதெல்லாம் தெய்வத்துக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நட்சத்திரங்கள்பாங்க. இந்த ராட்சச கணத்துல பிறந்தவங்க இயல்பா வந்துட்டு இந்த கெட்ட சக்தி வந்து ஈர்ப்பாங்களான்னு கேட்டா ஈர்ப்பாங்க. அந்த அடிப்படையில சொல்லுவாங்க. அதுல இருக்கிறதுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நட்சத்திரம் இந்த ராட்சச கணத்துல மிருகசீஷம். இந்த அடிப்படையில சொன்னதை தவிர இதை ஏன் வந்து நான் இல்லைன்னு ரெஃப்யூட் பண்றேங்கிறத இப்ப உங்களுக்கு லாஜிக் சொல்றேன். இது ஒண்ணு மட்டுமே ஃபேக்டர் ஆகுமான்னு கேட்டா கிடையாதுங்கிறத. அவங்கள என்ன இதுல பிறந்திருக்காங்க அதெல்லாமே இருக்கும், லக்னம் அது இது நிறைய இருக்கு. அந்த ஒரு ஃபேக்டர் மட்டுமே டிசைட் பண்ணாதுங்கிறத நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, மனநலம். உங்க மனசு பலமா இருந்து உடம்பு பலமா இருந்தா மிருகசீஷ நட்சத்திரமா இருந்தா எந்த பேய் கிட்ட வராது. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. அதனாலதான் நான் வந்துட்டு அது இல்லைன்னு சொன்னேன்.
ஓகே சபரி, ஆன்மாக்களை பத்தி நான் கேட்ட கேள்விக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.